கடைசி மூணு வரி. சரி, கடைசி லாஸ்ட் மூணு வரி. மகர போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
பப்ளிக் வந்து போற இடம் டிஸ்டர்ப்.
சரி சரி சரிங்க சார், சரிங்க சார், போயிடுவோம்.
இருங்க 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 சொல்லிட்டீங்க.
தோற்காது, ஒருபோதும் தோற்காது. இணைந்து நிற்போம், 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 இணைந்து நிற்போம்.
அவங்களுடைய ரெண்டு வயது குழந்தை வந்து காலை பிடிச்சு மண்டைய கல்லில் அடிச்சு கொல்றாங்க. அவங்க ஐந்து மாத கர்ப்பிணி. ஆனாலும் அவங்க வந்து பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அவங்களோட வந்த ஏழு பெண்கள் கொல்லப்படுறாங்க.
குழி தோண்டி புதைக்கப்பட்ட
குழி தோண்டி புதைக்கப்பட்ட
நமது ஜனநாயகம் வென்றது.
உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்கிறோம். எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதற்காக தான் சாக்லேட் கொடுத்து இதை கொண்டாடுகிறோம்.
தோற்காது, ஒருபோதும் தோற்காது. இணைந்து நிற்போம், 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 இணைந்து நிற்போம். ஒன்றான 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 கொண்டாட்டத்திலும் ஒன்றான கொண்டாட்டத்திலும் ஒன்றான. மூணு. சரி, மூணே மூணு வரி. கடைசி மூணு வரி.
ஆமா,
சரி, கடைசி லாஸ்ட் மூணு வரி. மகர போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
எல்லாம் நில்லுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
ஆ சரி சரி.
அங்க அங்க வாசல் போயிடலாம், அங்க போயிடுவோம். அங்க
ஆ
டிக்கெட் வாங்கிட்டு போறாங்க, டிராபிக் வண்டி திருப்பாங்க, ஷோ ஆரம்பிக்கிறாங்க.
நாயகம் வென்றது,
நமது ஜனநாயகம் வென்றது.
நமது ஜனநாயகம் வென்றது.
இருபத்தி இரண்டு ஆண்டுகளாய்
இருபத்தி இரண்டு ஆண்டுகளா
குழி தோண்டி புதைக்கப்பட்ட
குழி தோண்டி புதைக்கப்பட்ட
நமது ஜனநாயகம் வென்றது.
நமது ஜனநாயகம் வென்றது.
ஸ்வீட் எடு கொண்டாடு,
தேடி கொண்டாடு.
ஸ்வீட் எடு கொண்டாடு, ஜனநாயகம் வென்றது, ஜனநாயகம் வென்றது, ஜனநாயகம் வென்றது.
வந்து அவங்களுடைய பாதிப்புக்கும் கோரிக்கைகளுக்கும் தான் போராடுவாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்காக அதை கொண்டாடி இன்னைக்கு நாங்க ஸ்வீட் கொடுத்து மகிழ்கிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்தை பத்தி தோழர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அங்கு நடைபெற்ற அந்த கலவரத்துல மிகவும் பாதிக்கப்பட்டது இஸ்லாமிய மக்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள். ஒரு கிராமத்து பெண்கள் வந்து தப்பி வேற இடங்களுக்கு போகலான்னு இருக்கும்போது அதே கிராமத்து மக்களால் தடுக்கப்படுறாங்க. அவங்க பேர் தான் பில்கிஸ் பானு. அவங்களுடைய ரெண்டு வயது குழந்தை வந்து காலை பிடிச்சு மண்டைய கல்லில் அடிச்சு கொல்றாங்க. அவங்க ஐந்து மாத கர்ப்பிணி. ஆனாலும் அவங்க வந்து பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அவங்களோட வந்த ஏழு பெண்கள் கொல்லப்படுறாங்க. ஆனால் ஆனாலும் அந்த பெண் கொஞ்சம் கூட சலிப்படையாமல் நீதிக்காக போராடி அவங்களுக்கு நீதி கிடைக்கிறது. சம்பந்தப்பட்ட பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படுகிறது. அவர் கோர்ட்டு மகாராஷ்டிரா கோர்ட்ல நடந்த கேஸுக்கு வந்து குஜராத்ல வந்து ஜெயில அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மீண்டும் அந்த நன்னடத்தை காரணமாக அந்த குற்றவாளிகள் விடுவிக்கப்படுறாங்க. அப்படி விடுவிக்கப்பட்டு அவங்க வெளியே வரும்போது அவங்களுக்கு மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து மிகவும் கொண்டாடி மகிழ்கிறது இந்த குஜராத் அரசாங்கம். அதை கண்டித்து மீண்டும் அந்த பெண் பில்கிஸ் பானு உள்பட அனைத்து ஜன மாதர் சங்க தலைவர்கள், என்எஃப்ஐடபிள்யூ தலைவர்கள், இன்னும் பல தலைவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுறாங்க. அந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வந்திருக்குது. அதாவது வந்து விடுதலை பண்ணது தவறு, நன்னடத்தை காரணமாக பெண்களுக்கு எதிரான எந்த குற்றத்துக்கும் நம்ம மன்னிப்பு கொடுக்க முடியாது, அது தவறு என்று சொன்னதோடு அது மட்டும் இல்ல, மீண்டும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மகாராஷ்டிரா கோர்ட்ல தீர்ப்பு கிடைச்ச தண்டனை வழங்கப்பட்டதுக்கு குஜராத்தின் அரசு வந்து எந்த ஒரு முன்னேற்பாட்டோட அவங்கள வந்து விடுவிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லி குஜராத் அரசுக்கு வந்து ஒரு பலமா ஒரு குற்றம் கொடுத்திருக்குது உச்ச நீதிமன்றம். அது மட்டும் இல்ல, மகாராஷ்டிரா அரசுக்குள்ள அந்த அதிகாரத்தை அபகரிச்சிருக்கீங்க, திருடி இருக்கீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் குஜராத் அரசாங்கத்தை சார்ஜ் பண்ணிருக்குது. நம்ம இதுல என்ன சொல்ல வரோம்னு சொன்னா, இந்த அரசாங்கம் பேச்சுக்கு பேச்சு நாங்க பெண்களுக்கு பாதுகாவலர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நடப்பது வந்து பெண்களுக்கு எதிராக தான் அத்தனையும் நடக்கிறது. அதனால பெண்களாகிய எங்களுக்கும் பெண்கள் மீது அக்கறை உள்ள பொதுமக்களுக்கும் மிக முக்கியமான கடமை இருக்கிறது. இந்த நாட்டு மக்களை, நாட்டு பெண்களை, நாட்டுல இருக்கக்கூடிய எளியோரை, வல் நலிந்தோரை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய கடமையை நாம் சரிவர செய்ய வேண்டும். வரக்கூடிய தேர்தல் வருது, நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடமா இருக்கு. அந்த தேர்தலில் வந்து சரியான ஒரு அரசை நாம் தேர்ந்தெடுக்கும் போது இந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு முடிவு வரும், ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அதனால் அதை நோக்கி நமது பயணத்தில் நாம் அனைவரும் இணைவோம். இன்றைக்கு நாங்கள் அனைவரும், அனைத்து பெண்கள் கூட்டமைப்பை சார்ந்த நாங்கள் அனைவரும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்கிறோம். எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதற்காக தான் சாக்லேட் கொடுத்து இதை கொண்டாடுகிறோம். நன்றி.
கொடுமையான கொடியவர்களுக்கு சரியான தீர்ப்பு, நீதிபதி தீர்ப்பு.
வென்றதே வென்றது, வென்றது வென்றது, நீதி வென்றது.
நீதி வென்றது,
இரண்டு ஆண்டுகளாய்
இருபத்தி இரண்டு ஆண்டுகளா
குழி தோண்டி புதைக்கப்பட்ட
புதைக்கப்பட்ட
நமது ஜனநாயகம் வென்றது. ஸ்வீட்டெடு கொண்டாடு, ஸ்வீட்டெடு கொண்டாடு, ஜனநாயகம் வென்றது. ஸ்வீட்டெடு கொண்டாடு.
எல்லா மக்களும் எப்படி எல்லாத்துக்கும் உரிமைக்கு போராட்டம் பண்றாங்களோ அதே மாதிரி நமக்கும் எல்லா உரிமைகளும் நமக்கு கிடைக்கணும், நம்ம மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னும் போது தான் வெளியே வரும். இன்னும் வந்து இது நீங்க எவ்வளவு அடிக்கிறீங்களோ, எங்களை எவ்வளவு மட்டம் தட்டி மட்டம் தட்டி உள்ள அடக்கி வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்க உயிர் கொண்டு எழுவோம். எல்லா விஷயத்திலும், ஸ்போர்ட்ஸ்லயும் சரி, போராடி இது அரசியல்லையும் சரி, எந்த ஒரு இதுலயும் வந்து உயிர் கொண்டு எழுவோம். எங்களை அடக்கி வைக்கணும்னு மட்டும் யாராலையும் முடியாது.